ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஃபைனலிஸ்டாக இருந்த விஷ்ணு, தினேஷ், மணி இவங்க 3 பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பற்றின நிறைய ரகசியங்களை வந்துட்டு உடச்சி பேசியிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே இப்போ இணையத்தில் பயங்கர ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதாவது பிக் பாஸ் ஷோக்குள்ளே சில போட்டியாளர்கள் வெளியே இருக்கிற குடும்பத்தினருக்கு ரகசியமாக ஒரு சில க்ளூ கொடுப்பது பற்றியும், அதே போல் வெளியே இருந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்ற பொருட்களில் அந்த வாரம் போட்டியாளர்களுடைய விளையாட்டு வெளியே எப்படி போயிட்டுருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியா தினேஷ் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரகசியத்தை வந்துட்டு இப்போ உடைச்சிருக்கிறாரு. ஏற்கனவே பிக் பாஸ் ஷோவில் வெளியே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உள்ளே இருக்கிற போட்டியாளர்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கதா செய்யுது. அதுலேயும் போன பிக் பாஸ் சீசன் 7ல் கடைசி வாரத்தில் மாயா பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் பெட்ல இருந்து தன்னுடைய குடும்பத்தினர்கிட்ட மைக்கில் பேசியிருந்தாங்க. அதாவது தன்னுடைய வீட்டில் ஃபேன் இல்லை, அதனால் அங்கே இருக்கிற ஃபேனை கழட்டிட்டு ஏசியை மாட்டணும், அதுவும் நான் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஏசியை நான் ஆன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. இவங்க திடீர்னு முன்னுக்கு பின் முரணா திடீர்னு இந்த மாதிரி மைக்கில் பேசியிருந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாக கேள்வி கேட்கப்பட்டு வந்துச்சு. ஃபேன் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற மாயா அந்த ஃபேனை கழட்டிட்டு ஏசியை மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இது என்னவா இருக்கும்? அதே போல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து 100 நாள் ஆகப்போகுது. இந்த நேரத்தில் இப்போ தான் தன்னுடைய வீட்டில் ஃபேன் இல்லை அப்படிங்கிறது மாயாவுக்கு ஞாபகம் வந்துச்சா? இந்த மாதிரியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. இப்படியான ஒரு நிலையில தான் இது குறித்து பேட்டி ஒன்றில் பார்த்தீங்கன்னா தினேஷ் கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு தினேஷ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்க தான் செய்யுது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர்களுக்கு வெளியிருந்து வர்ற ட்ரெஸ்ஸில் இருந்தே நிறைய கோட்வேர்டு வந்துட்டு இருக்குது. அதாவது மஞ்சள் கலரில் ஒரு சட்டை வந்துருச்சு அப்படின்னா வெளியே தப்பாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரியா அர்த்தமா. அதே போல் சட்டையில் ஒரு பட்டன் மட்டும் கருப்பாக வந்துருச்சு அப்படின்னா அதுவும் வெளியே தப்பாக போகுது அப்படிங்கிற மாதிரியா தான் அர்த்தமா. இந்த மாதிரி சின்ன சின்ன லாஜிக் நிறைய இருக்குது. இது பற்றி உள்ளே வர்றதுக்கு முன்னாடியாவே நிறையவே சொல்லி வச்சுட்டு தான் சிலர் உள்ளேயே வராங்க. ஆனால் இதை புரிஞ்சுக்கிட்ட பிக் பாஸ் இவங்களை குழப்புறதுக்காகவே நிறைய விஷயங்களை மாற்றி வச்ச சம்பவங்களும் உண்டு. அதாவது வார இறுதி நாளில் ஒரு நபருக்கு ட்ரெஸ் வரலை அப்படின்னா அவங்க தான் வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா உள்ள எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. அது அப்படி நடக்கவே இல்லை. ஒரு முறை மணிக்கு வார இறுதி நாள் ஆகியும் ட்ரெஸ் வரவே இல்லை. உடனே அவர் தான் வெளியே போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரியா சொல்ல மணி அதை உண்மை அப்படிங்கிற மாதிரியா நான் ஏமாதி குழம்பியே போயிட்டேன் இந்த மாதிரியா சொல்லியிருந்தாரு. அதே போல் ஒரு முறை விசித்ராவுக்கு 2 கவரில் ட்ரெஸ் வந்துச்சு. அதை பார்த்து விஷ்ணு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. காரணம் அந்த வாரம் விஷ்ணு விசித்ரா மேடம் கிட்ட ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அதே போல் உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் ஒரு மாதிரி கேமை விளையாடிட்டு இருந்ததுனால விளையாடிட்டு இருந்தா பிக் பாஸ் அவங்களையே குழப்பி விடுவாரு அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த பேட்டியில பார்த்தீங்கன்னா தினேஷ் அண்ட் விஷ்ணு வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பயங்கர சர்ச்சையாக தான் முடிஞ்சுது. ஸோ அது இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற நிறைய ரகசியங்கள் எல்லாமே இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே உடைச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன்கள் வந்துட்டு வர வர பயங்கர டாக்ஸிக்காக போயிட்டுருக்குது. Because இந்த சோஷியல் மீடியா டெவலப்மெண்ட் அண்ட் இவ்வளோ சீசன்ஸ் வந்துட்டு மக்கள் எல்லாருமே பார்த்து அதன் மூலியமாக லேர்ன் பண்ணது அண்ட் இந்த சோஷியல் மீடியா வச்சு நிறைய ப்ரமோஷன்ஸ் ஒர்க்ஸாக இருக்கட்டும், பிஆர் ஒர்க்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கரைச்சி குடிச்சு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு போகிறாங்க நிறைய பேர். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.